இளம் தலைமுறையினருக்கு தொழில்திறன் பயிற்சி மற்றும் வாய்ப்புகளை வழங்குவதன் மூலம் ஊரக தொழில் வளர்ச்சியில் நல்ல மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் ஏற்படுத்த முடியும். அந்த பணியை சமுதாய திறன் பள்ளி சி எஸ் எஸ் வழியாக வாழ்ந்து காட்டுவோம் திட்டம் செய்து வருகிறது. இதன் மூலம் தமிழ்நாட்டின் ஊரக பகுதிகளில் பல்வேறு புதிய வேலை மற்றும் சுய தொழில் வாய்ப்புகள் உருவாக்கப்படுகின்றன. இந்த வகை பள்ளிகளில் பாரம்பரிய தொழில்கள் மற்றும் புதுமையான தொழில்கள் ஆகியவை தேர்வு செய்யப்பட்டு பயிற்சிகள் வழங்கப்படுகின்றன. இந்த பள்ளிகளில் குறிப்பாக ஆண்கள் செய்து வரும் தொழில்களை மகளிருக்கு பயிற்றுவித்து புதிய தொழில் திறன் மிக்கவர்களாக உருவாக்கப்படுகின்றனர். இப்பள்ளிகளில் உள்ளூர் பயிற்சியாளர்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டு தொழிற்பயிற்சிகள் வழங்கப்படுகின்றன. ஊரக பகுதிகளில் மக்கள் பங்கேற்புடன் கூடிய வளர்ச்சித் திட்டம் பி ஜி பி வழியாக தொழில்களும் வேலைவாய்ப்புக்காக காத்திருக்கும் இளம் மகளிரும் கண்டறியப்படுகின்றனர். தொழில்சார் சமூக வல்லுநர்கள் கொண்டிருக்கும் யூத் டேட்டாபேஸ் அடிப்படையில் பயிற்சிக்கு இளைஞர்கள் மற்றும் மகளிர் தேர்வு செய்யப்பட்டு சி எஸ் எஸ் பள்ளிகளின் மூலம் பயிற்சிகள் வழங்கப்படும். பயிற்சிக்கான தகுதிகள் பதினெட்டு முதல் முப்பத்து ஐந்து வயதுக்குட்பட்டவர்களாக இருக்க வேண்டும். மாற்றுத்திறனாளர்கள், நலிவுற்றோருக்கு நாற்பது வயது வரை அனுமதி உண்டு. சுய உதவிக்குழு குடும்பத்தினராக இருக்க வேண்டும். தொழில்நுட்பம் கற்க ஆர்வமுள்ளவர்களாக இருக்க வேண்டும். தேர்வு செய்யப்பட்ட இளைஞர்களுக்கு தொழிலின் அடிப்படையில் பதினைந்து நாட்கள் முதல் முப்பது நாட்கள் வரை பயிற்சிகள் வழங்கப்படும். இப்பயிற்சியில் ஒரு குறிப்பிட்ட வர்த்தக அடிப்படையில் புதிய முறைகளில் பொருள் உற்பத்தி, உற்பத்திக்கான இயந்திரங்கள், உபகரணங்கள் பயன்பாடு, செயல்முறைகள், பொருட்களை மதிப்பு கூட்டி தயாரித்தல், விற்பனைக்கு தயார் செய்தல், சந்தைப்படுத்தும் நுட்பம், இணைய வழியில் விற்பனை செய்ய பயிற்சிகள் வழங்கப்படுவதுடன் பயிற்சியின் இறுதி நாளன்று தேர்வு நடத்தி தேர்ச்சி பெற்றவர்களுக்கு சான்றுகள் வழங்கப்படும். அதன் பிறகு இவர்களை தொழிற்குழுவாக உருவாக்கப்படுவர். எம் எஸ் எம் இ தொழில் திட்டத்தின் கீழ் உத்தியம் பதிவு செய்து ஊக்குவிக்கப்படுவர். இவர்களுக்கு தொழிற்குழுவின் பெயரில் வங்கிக் கணக்கு தொடங்கி வளமுடன் செயல்பட வழிகாட்டப்படும். தொழிற்குழுவிற்கு திட்ட அணியினர் மற்றும் பயிற்றுனர் மூலம் சந்தை இணைப்பு உருவாக்கி தரப்படும். மூன்று மாத செயல்பாட்டிற்கு பிறகு ரூபாய் எழுபத்து ஐந்தாயிரம் தொடக்க நிதி வழங்கப்படும். அதன் பிறகு வணிக பரிவர்த்தனை, மின்னணு பரிவர்த்தனைகள், புத்தக பராமரிப்பு போன்றவை கண்காணிக்கப்படும். தொழிற்குழுவின் முனைப்பான செயல்பாட்டின் அடிப்படையில் தொழிலை விரிவாக்க இணை மானிய நிதிக்கடன் வழங்கப்படுகிறது. இதற்கு விண்ணப்பிக்க
மதி சிறகுகள் தொழில் மையம்.
உதவுகிறது. மேலும் தொழில் முனைவோருக்கான தொழில் மேம்பாட்டு பயிற்சி வழங்கப்பட்டு நிலையான தொழில் மேன்மைக்கு வழிகாட்டப்படுகின்றனர்.